அனைவருக்கும் வணக்கம். வன்னி விழிப்புலனற்றோர் சங்கமானது யூகேயில் இயங்கி வருகின்ற Nambikkai Oli அமைப்பினுடைய முகாமைத்துவத்தின் கீழேயே இயங்கி வருகின்றது. இந்த வன்னி விழிப்புலனற்றோர் சங்கமானது கண் பார்வையற்ற, கண் பார்வை குறைபாடு உள்ள 152 பேரை கொண்டு தற்போது இயங்கி வருகிறது. வன்னி நிலப்பரப்பிலே வாழுகின்ற கண் பார்வையற்றவர்களுக்கு அவர்களுடைய வறுமையிலிருந்து அவர்களை நீக்கி அவர்களை சமுதாயத்தில் ஒரு சுயமாக வாழ வைக்க வேண்டும் என்ற நோக்கத்துடன் இயங்கி வருகின்ற இச்சங்கமானது சங்கத்துக்கு இன்று யூகேயில் உள்ள Nambikkai Oli அமைப்பினர் 20 வெள்ளை பிரம்புகளை வழங்கியுள்ளனர்.